இப்போ ரைஸ் எப்படி வைக்கலான்னு பார்த்தரலாம். நம்ம பானையில் அந்த கோடு வரைக்கும் நம்ம தண்ணியை ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு ஆவி போய்கிட்டு இருக்குது. கொதியல் வந்துருச்சு. சில டைம் கொதிக்க கூட தேவையில்ல, கொஞ்சம் நுர வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் அரிசியை போடலாம். இப்போ நம்ம அரிசியை போடுறோம். அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டோன்னே நம்ம கிண்டி விட்டுக்கலாம். சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. கொதிக்கும் போது சைடில் நுர வரும். அதை வழித்து வர வர நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். ரைஸ் வந்து வெந்துருச்சு. வெந்ததை வந்து நம்ம அழுத்தி பார்த்தா அதோட பதம் வந்து நம்மளுக்கு தெரியும். அழுத்தினா பதம் தெரியும். இப்போ நம்ம வடிக்கலாம். சாப்பாடோட தண்ணி, கொதி தண்ணி உங்கள் கையில் பட்டுரும். உங்களால் ஸ்ட்ராங்காக பிடிக்க முடியாது. பொறுமையாக உங்களோட பொறுமை, எந்த அளவுக்கு பொறுமையாக உங்களால் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக பிடிச்சி நீங்கள் சாப்பாடை அதில் உட்கார வச்சிடலாம். அவ்வளோதான்.